ப்ரோ வந்துருச்சு ப்ரோ செஸ்ட்டு. எடுக்க போகிறேன், கிளைம் பண்ண போகிறேன். ஸோ உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். Epic book of heroes guys, worth தான் புக் ஆஃப் ஹீரோஸு. பரவாயில்ல, ஆறு பரிசு மாதிரி கொடுத்துருக்காங்க கைஸ். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஜெம்முக்கு ஏதாவது வரும்னு நினச்சேன், ஐநூறு ஜெம்முக்கு தான் வந்திருக்கு. ரைட்டு. இப்போ எக்யூப்மெண்ட் ஒரு எக்யூப்மெண்ட் கொடுத்தா என்னடா உங்களுக்கு? ஏன்டா எத்தனை ப்ரோ இது வரைக்கும் எத்தனை வாட்டி ஒரு ஐம்பது ஐம்பது செஸ்ட்டா ரெண்டு மாதம் போன ஒரு போன வாட்டி ஒரு வாட்டி இருபது செஸ்ட் திறக்க விட்டாங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இருபது செஸ்ட்டு இருபத்தஞ்சி செஸ்ட் சம்திங் திறக்க விட்டாங்க. எத்தனை வாட்டி திறந்துட்டேன், ஒரு வாட்டி கூட எனக்கு எக்யூப்மெண்ட்டே வரல அதில். குட் நைட்டா? நான் இருங்க, நான் எக்யூப்மெண்ட்டு எக்யூப்மெண்ட்டை வாங்கிட்டேன், கண்ணு முன்னாடியே வச்சேன். ஸோ கைஸ், ஸோ ஒரு வழியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்யூப்மெண்ட் வாங்க போகிறோம். அதுதான் ஃபயர் பால். எடுக்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூறு ஜெம்பு தான், கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு தோணுச்சு. ஸோ இருந்தாலும் எடுத்துருவோன்னு சொல்லி தோணுது, எடுத்துருவேன். இல்லாமா வாங்கியாச்சு வெற்றிகரமாக. ஃபயர் பால் வாங்கியாச்சு. ஓகே. ஸோ இப்போ ஹீரோ ஹீரோ போட்டு விட்ருவோம். நைட்டு போட்டுருவேன். இப்போ ராயல் சாம்பியனுக்கு போடலாம். ராயல் சா ஆ ராயல் சாம்பியன் இருக்குல்ல, ஸோ ஆறு நாளுக்கு போட்டு விட்ருவேன். அரை மணி நேரத்தில் வந்துடும். ராக்கெட் ஸ்பேரா? ராக்கெட் ஸ்பேர் இப்போதைக்கு எடுக்க எடுக்கலை நான். ஏன்னா டிசம்பர் மாதம் வந்து ஈவெண்ட் வரும். ஸோ அதில் எதாவது கொடுப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணுறேன் நான். செப்டம்பர் ஆகஸ்ட் மாதம் வந்துச்சுல, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், மூணு மாதம் இருக்குது. மூணு மாதம் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே சமாளிக்கிறத வச்சு ஹீரோவையும் போட்டுருவோமா? கட்டி ராயல் சாம்பியனை போட்டுருவோமா? ஏதோ டைம் கேட்குறாங்க, பதினொரு டைம் தானே போட்டுவிட்ருவோம். அதில் லைவை முடிச்சுக்குவோம். ஸோ இதை போடுறதுக்கு முன்னாடி இருங்க, சரி ஓகே இருங்க, பத்து டைமண்ட் வரட்டும். நான் வந்து இங்கே போய் எக்யூப்மெண்ட் அப்டேட் பண்ணிட்டு வந்துடுறேன். போட முடியல, தூக்க போகிறீங்களா? ஐயோ இருங்க, உங்களுக்கு முன்னாடி நான் அந்த யூஸ் பண்ணி காமிச்சிடுறேன். எக்யூப் பண்ணி பேஜை தூக்கி விட்டுறேன். தூக்கி விட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது லெவலு, ஆறாவது லெவலு, ஏழாவது லெவலு, டைல் அஞ்சு வந்துருச்சு, போதுமா? அவ்வளோதான். அது கரெக்டாக அஞ்சாவது டைல் வந்தோடனே வர மாட்டேங்குது, காசு இல்லை. ஸோ லெவல் டென் நைனில் இருக்கா? இப்போ நைனில் இருக்குது. ஸோ மேபி அடுத்து எப்போ ஏரியா டேமேஜ் கூடும் தெரில, டைல்ஸ் கூடும் தெரில. கூடுச்சுன்னா மேபி அது போடுவோம். ஓகே, ஸோ இதை போட்டாச்சு. அடுத்து நம்ம ஸ்பியரை போட்டு விட்றேன், ராயல் சாம்பியனை போட்டு விட்றேன். பத்து ஜெம் போட்டு விட்டேன். Oh my god, just miss. ஜெம்மை தூக்கிடுவாங்க என் நேரம்.
போட்டு விட்டேன். ஒன்று நாற்பதா? ஸோ இன்னும் கொஞ்சம் வேணுமே. கொஞ்சத்துக்கு இது இருக்கா? ஐயோ இல்லை, என்னடா இது? ஆ இதில் இருக்குது. ஐயோ இல்லையே, ராஜாவில் போட்டு விடலாம் பார்த்தேன். நாற்பது. ஒரு அட்டாக் போகணுமா? சரி, ஒரு அட்டாக் மட்டும் போயிட்டு வந்துட்டு ஸோ தலைவன் வார்டனோட இதையும் பார்த்துட்டு அப்படியே லைவை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து நான் வந்து வேறு கேம் போட பார்க்குறேன், ஓகேவா? ஏதாவது கேம் வந்து சஜஷன் பண்ணுங்கள். ஐயாயிரம் இருக்குது. ஏய் ராக்கெட் பால் போட்டு வரதான் இருக்குது. வார டைம் மட்டும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் நல்லா. ஓகே போதும், மூவாயிரம் வந்துச்சுல. ஸோ ராயல் சாம்பியன் எத்தனை அளவு? இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு லெவலில் இருக்கா அப்போ? ஆமாம், இப்போ ஆறு நாள் இது போட்டு விடு. ஓகே கைஸ், லைவ் ஏதோ முடிச்சுக்கலாம். ஆஹா, மெயினாக ஒன்று மறந்துட்டோம். இங்கே பாருங்க எவ்வளோ இது இருக்குது, வால் போட்டு விட்ருக்கலாம். சரி ரைட்டு, ரொம்ப தூக்கம் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, கிளம்பி நானும் கிளம்பிட்டேன்.